வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மற்றும் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 11/7/5166ம் நாள் 28/10/2025 செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் வாஸ்து நாள். வாஸ்து பகவானாகப்பட்டவர் விழித்திருக்கும் நேரமானது காலை 6 மணி 55 நிமிடம் முதல் காலை 8 மணி 25 நிமிடம் வரை. இந்த வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரத்தில் நாம் எல்லோரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று வாஸ்து பகவான் 2025 விஸ்வாவசு தமிழ் வருஷம் அப்படின்னு சொல்லி இந்த தலைப்பில் பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் இந்த வாஸ்து பதிவினை அவசியம் பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்கள் அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை இன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் 11/7/5126ம் நாள், ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் 28/10/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 7 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. இதே சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி 58 நாழிகை 11 வினாடி. பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 23 நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டமியாம் அஷ்டமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சப்தமியாம் சப்தமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பறவைகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சூராஜமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். தாங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தேகமானது ஏற்படும். அது என்னவென்றால், இது ஐப்பசி மாதமாச்சே, நீங்கள் கார்த்திகை மாதத்தில் மரணித்தவாளுக்கு இப்பயே செய்ய சொல்கிறீரே அப்படின்ட்டு கேட்கலாம். நியாயம். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், இந்த சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்து விடுகின்றது. அந்த தமிழ் மாதத்தில் இருந்தவர்களுக்குத்தான் வருஷா வருஷம் தாங்கள் கடைபிடிக்கக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பரவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பௌம வாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். 17 நாழிகை 39 வினாடி, பிற்பகல் 1 மணி 11 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஐப்பசி மாதத்தில் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷம் வாஸ்து நாள். வாஸ்து பகவானாகப்பட்டவர் விழித்திருக்கும் நேரமானது காலை 6 மணி 55 நிமிடம் முதல் 8 மணி 25 நிமிடம் வரை. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 3 மணி 7 நிமிடம் முதல் மாலை 4 மணி 37 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 9 மணி 7 நிமிடம் முதல் 10 மணி 37 நிமிடம் வரை. குளிகை காலமானது நண்பகல் 12 மணி 7 நிமிடம் முதல் 1 மணி 37 பிற்பகல் 1 மணி 37 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 8 மணி 7 நிமிடம் முதல் 9 மணி 7 நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. காலை 10 மணி 37 நிமிடம் முதல் 11 மணி 7 நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. நண்பகல் 12 மணி 7 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 7 நிமிடம் வரை குரு ஹோரை. இன்றைய சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 46 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 11 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1 மணி 11 நிமிடம் முதல் இரவு 7 மணி 28 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7 மணி 28 நிமிடம் முதல் 1 மணி 45 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1 மணி 45 நிமிடம் முதல் புதன்கிழமை இன்று காலை 8 மணி 2 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.